அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தான் உங்க RIMSAN'S VLOGS. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இது ஒரு சமூக விழிப்புணர்வுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். அதாவது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஏறாவூர்ல நேற்று நடைபெற்ற ஒரு சோகமான சம்பவம். அதாவது ஒரு 40-45 வயது மதிக்கத்தக்க ஒருவர் கொலை செய்யப்பட்டது. இந்த விடயம் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தெரியாது. தெரியாதவங்க இருந்தீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ பார்த்தாவது தெரிஞ்சுக்கங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு நம்மளுடைய சமூக வலைத்தளங்கள்ல எந்த விடயத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்த விடயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது அப்படின்றது கூட தெரியாத அளவுக்கு நம்மளுடைய சமுதாயம் மங்கி போயிட்டு இருக்கு. நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்று இதே மாதிரி இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது வாட்ஸ்அப் மூலமா ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அசைன்மெண்ட்டுக்காக ஒரு மாணவர் வந்துட்டு பட்டம் கொண்டு போயிருக்கிறாரு. இன்னொரு மாணவர் வந்துட்டு அதை ஸ்கூல்ல வச்சு அந்த பட்டத்தை பிச்சிருக்கிறாரு. அதுல அந்த அசைன்மெண்ட் செஞ்சு கொடுத்த மாணவருடைய பேரண்ட்ஸ் வந்துட்டு அந்த பட்டம் கிழிக்கப்பட்டதுக்காக கோபமா வந்து பேசி ஒரு வாய்ஸ் மெசேஜை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அந்த பட்டத்தை பிச்ச மாணவருடைய பேரண்ட்ஸ் வந்துட்டு அவங்களும் கோபமா எங்களை பிள்ளைக்கு இப்படி வந்து பேசியிருக்கீங்க அப்படின்றத அவங்களும் பதிலுக்கு ரிப்ளை ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு trending கா இந்த விஷயத்தை தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த பட்டம் பிக்கப்பட்டதும் அந்த பேரண்ட்ஸ் வந்துட்டு சண்டை பிடிச்ச அந்த வாய்ஸ் மெசேஜ் தான் இன்னைக்கு ஃபேஸ்புக்லயோ சமூக வலைத்தளங்கள்லயோ ஃபுல்லா ஒரு viral ஆ போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சொன்னா இதுதான். கொலை செய்யப்பட்ட அதே நாள் தான் அதாவது இந்த வாய்ஸ் கட்டும் வந்திருக்குது. பட் கொலை செய்யப்பட்டது, ஒரு உயிர் பறிக்கப்பட்டது, கொள்ளையடிக்கப்பட்டது ஒரு பெரிய விடயமாக அந்த இடத்துல கருதப்படலை. அதே மாதிரி இந்த விடயம் வந்துட்டு இந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டா போயிட்டு. அதாவது சொல்லுவாங்க, காயமும் வலியும் தனக்கு வந்தா தான் தெரியும் அப்படின்ற மாதிரி. அந்தந்த விஷயம் நம்ம வீட்டுல நடக்கிற வரைக்கும் நம்மளுக்கு அதோடைய தாக்கம் பெருசா செலுத்தாது. இன்றைய காலகட்டத்துல நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நமக்கு என்ன, நம்மளோட வீட்டுல ஒண்ணுமே நடக்கல தானே, நம்மளோட வீட்டாக்களுக்கும் நம்மளோட சொந்தங்களுக்கும் ஒன்றும் நடக்கலையா அப்படின்னு. இன்றைக்கு நம்ம எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோமோ இதே மாதிரிதான் நாளைக்கு நம்மளோட வீட்டை நடக்கும் போதும் இன்னொருத்தரும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த சமுதாயத்தை பழக்கினதே நம்ம தானே. இப்ப நான் யாரையுமே குறிப்பிட்டு சொல்லல, பொதுவா நம்மளுடைய சொசைட்டில இருக்கக்கூடிய பிரச்சனை. அதாவது இந்த விஷயத்தை ஏன் பேசுறதுக்கு யாருமே முன் வார மாதிரி இல்லை அப்படின்ற டவுட் எனக்குள்ள இருக்கு. இப்படியான வீடியோக்கள் போட்டா இல்லாட்டி ஷேர் பண்ணா இதை வந்துட்டு யாரும் பார்த்துட்டு நம்மள இதே மாதிரி ஒரு கொலை முயற்சி நடக்கும், அப்படி இல்லை நம்மளோட உயிர் பறிக்கப்படும், நம்மளோட ஊடு கொள்ளையடிக்கப்படும் அப்படின்ற பயத்துல இருக்கிறீங்களா? நம்மளுக்கு என்னத்துக்கு வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கிறீங்களா? இதுல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு நீங்க செய்யற ஒரு நல்ல விஷயம்தான் நாளைக்கு உங்களையும் உங்களோட குடும்பத்தையும் காப்பாற்றும். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு கெட்ட செயலும் கூடிய சீக்கிரம் உங்களோட வீட்லயும் நடக்கும்.
இப்ப இந்த விஷயத்துல நான் ஏன் இந்த அளவுக்கு கவனம் எடுத்து இந்த விஷயத்தை பேசுறேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, உண்மையிலே இது கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஒருத்தருடைய உயிர் வந்து பறிக்கப்பட்டது. அந்த சமுதாயத்துல அதை பத்தி பேசுறதுக்கு எத்தனையோ சோசியல் மீடியாக்கள் வலைத்தளங்கள் இருந்தும் பெருசா பேசப்படல. 20% இந்த கொலை செய்யப்பட்டவருடைய போஸ்ட் இருந்துச்சுன்னு சொன்னா, மிச்சம் 70% இந்த பேரண்ட்ஸுடைய அந்த சண்டையை பத்தின நியூஸா தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு நம்மளுடைய சொசைட்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்படியான விடயங்கள்ல நம்ம கட்டாயம் முக்கியத்துவம் கொடுத்து இந்த விடயங்களை போய் சேர வேண்டிய இடத்துல சேர்க்கக்கூடியது ஒவ்வொருவருடைய கடமை. அதாவது இப்படியான ஒரு விடயத்துக்கு நம்ம இன்றைக்கு சரியான ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம விட்டோம்னு சொன்னா நாளைக்கு இது பெரிய அளவுல வளர்ந்து நிற்கும். ஒருவேளை உங்களுக்கு இப்படியெல்லாம் நடந்துருமா, இப்ப நம்ம பேசுனதுக்கு அப்புறம் இப்படி நம்மளோட வீட்டையும் நடக்கலாம், அதற்காக நம்ம பேசாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிருந்தா முதல்ல அந்த மைண்ட் செட்டை மாத்துங்க. இறைவனால படைக்கப்பட்ட நீங்க எப்ப மரணிக்கணும், எப்ப உங்களுக்கு மரணம் வரும் அப்படின்றதையும் தீர்மானிக்கக்கூடியவன் அவன் மட்டுமே. இன்னைக்கு நம்மளுடைய சொசைட்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, தன்னை நம்பி இல்லை, பக்கத்துல இருக்கிறவங்களை நம்பிதான். ஒரு ஊடு வாங்குறதா இருந்தாலும் பக்கத்துல ஆட்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குவாங்க. அதுக்கு காரணம் என்ன? எல்லாருமே இருக்கிறது பக்கத்துல இருக்கிறவங்கள நம்பிக்கையே தான். அதாவது பக்கத்துல இருக்கிறவங்களை நம்பி தான் இருக்கிறாங்க. இப்ப அதே மாதிரி தான் நம்மளை வந்துட்டு இந்த விஷயத்த வந்துட்டு யாருமே பேசுறது இல்லை. ஏன் பேசாம இருக்கிறீங்க அப்படின்றது ரெண்டாவது விஷயம். ஆனா உங்களோட ஏரியாவுல நடந்துச்சா, உங்களோட ஊர்ல நடந்துச்சா, அந்த விஷயத்த கட்டாயம் தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தி அதுக்கான சரியான சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உங்களால முடிஞ்ச பங்களிப்பை நீங்க அதுக்கு கொடுங்க. அவருக்கான ஒரு சரியான நியாயம், அவருடைய கொலைக்கு உயிர் பறிக்கப்பட்டதுக்கு சரியான ஒரு நீதி கிடைக்கணும். எல்லாருமே கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. இப்ப அந்த உயிர் பறிக்கப்பட்டவர வீட்டுல என்ன மனோநிலையில இருப்பாங்க அப்படின்றத நீங்க யோசிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வாரன்றது தெளிவா விளங்கும். தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்கிட்டு இப்படியான முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு பொதுமக்களாகிய நம்மளும் ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. எல்லாரும் கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. அதே மாதிரி இப்படியான விடயங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க செய்யற உதவிகளும் நீங்க செய்யற காரியங்களும் தான் நாளைக்கு உங்களையே உங்களுடைய உறவுகளையும் காப்பாற்றும்.